PM SHRI திட்டம். PM SHRI திட்டம் தமிழக மக்களை தவறாக வழி நடத்துகிறதா திமுக? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். மத்திய அரசு சென்ற நாடாளுமன்ற 2019 to 24 புதிய கல்வி திட்டம் அறிவிச்சது. திமுக வழக்கம் போல் இருமொழி கொள்கை அது இதுன்னு சொல்லி ஏற்றுக்கல. ஆனால் பல திட்டங்களை இப்போ அவங்களே செயல்படுத்துகிறாங்க. காலை உணவு வழங்கும் திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள். அதே சமயத்தில் இப்போ ஸ்ரீ திட்டம்ன்றது மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்தது. அதில் இணைந்தவர்களுக்கு நிதி கொடுக்கறது, இணைந்தவர்களுக்கு தான், இணையாதவர்களுக்கு இல்லை. தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கு, இணையறன்ற மாதிரி சொன்னதா மத்திய அரசு சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ மத்திய அரசு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்றாங்க. கேட்டாக்கா நாங்கள் இருமொழி கொள்கை அண்ணா வழி, அதனால் தமிழக அரசு செய்யாதுன்னு. ஆனால் திமுகவினர் நடத்துகிற அனைத்து சிபிஎஸ்சி பள்ளிகளிலும் மும்மொழி. கேட்டால் அது வியாபாரம் வேறன்னுவாங்க, அது தனி. இப்போது ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கு, நம்ம அதில் கையெழுத்திட்டு இருந்தால் என்ன இருக்கும், அவங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடாமல் எங்கள் திட்டம் இது, ஆனால் நிதி கொடுன்னா எப்படி கொடுப்பாங்க? இப்போ பேங்க்கில் நம்ம லோன் போட்டால் கூட அவங்க கூட அக்ரிமெண்ட் போட்டால் தானே, சேலரி வாங்கினா கூட நம்ம கையெழுத்து போட்டால் தானே வேலை வாங்கணும். அப்படிலாம் இருக்கும்போது இவர்கள் எதுவுமே போடாமல் வேலைக்கு போனால் கூட அக்ரிமெண்ட் போட்டால் தான் நமக்கு சேலரி வரும். அப்படி இருக்கும்போது இவர்கள் எதுவுமே செய்யாமல் ஒன்றிய அரசு எனக்கு நிதி கொடுக்கலன்ட்டு அப்புறம் சில ஆசிரியர் சங்கத்தை வச்சுலாம் பேச சொன்னால் ஆசிரியர் சங்கம் இதெல்லாம் பேசுவாங்க. அந்த ஒன்றிய அரசு பென்ஷன்லாம் ரைஸ் பண்ணியிருக்கு, அதை பற்றி பேசுவாங்களா? புதிய பென்ஷன் திட்டத்திலே 50% பென்ஷன் கேரண்டின்ட்டாங்களே, அதை பற்றிலாம் தமிழக அரசுக்கிட்ட கேட்பாங்களா? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒன்றிய அரசு கொடுக்கல ஒன்றிய அரசு கொடுக்கலன்னு எப்படிங்க கொடுப்பாங்க? அவங்க சொன்ன திட்டம் வேணாம் நீங்கள் இருப்பீங்களாம், ஆனால் உங்களுக்கு அதுக்கான நிதியை கொடுக்கணுமா? எனக்கு ஒன்றும் புரியலைங்க இதை பற்றி. பார்க்குறவங்க தங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.